அனைவருக்கும் வணக்கம் நான் இப்ராஹிம் பாதுஷா மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன் தொடர்ச்சியாக இந்த மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனத்தினுடைய சட்டவிரோத குண்டர்கள் ஈன பிறவிகள் திருந்தவே மாட்டார்கள் என்ற ஒரு நிலையை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் கோவையிலே சுந்தராபுரத்திலே உஜிவன் பைனான்ஸில் ஒரு பெண்மணி கடன் வாங்கினார் என்று அவரை அவ்வளவு அவதூறாக இழிவாக பேசி அவருடைய தம்பியிடமும் கேவலமாக பேசி பாவம் அந்த பெண்மணியுடைய கணவருக்கு பாதிப்பு ஏற்பட்ட நிலையிலே அவர்கள் தற்கொலைக்கு முயன்று அதன் பிறகு வழக்கறிஞர்கள் தலையீடோடு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது உண்மையிலேயே இந்த மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட சூழ்நிலைகளில் கணிமிக்க காவல்துறையில் வழக்கு பதிவு செய்ய தயங்குவதுதான் மிகப்பெரிய வருத்தமும் வேதனையும் மிகுந்த ஒரு தோல்வியுமாகவே நாம் கருதுகிறோம் கடந்த எட்டு வருடங்களாக போராடி தமிழ்நாடு அரசினுடைய அரசிதழில் வெளியான கட்டாய கடன் வசூல் சட்டம் தற்போது அமலில் வந்த நிலையிலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்து அதன் பிறகு மாண்புமிகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நிறைவேற்றி மாண்புமிகு அனைத்து கட்சிகளும் ஆதரித்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று மற்ற பிரச்சனைகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்ததை தாண்டி இந்த பிரச்சனையில் பல்வேறு ஆதரவுகளை அனைத்து கட்சிகளும் கொண்டு வந்து நிறைவேற்றி மற்ற மசோதாக்கள் எல்லாம் அரசு கிடப்பில் போட்ட போதும் அரசு நிறைவேற்றி ஆளுநர் கிடப்பில் போட்ட போதும் இந்த சட்டத்தை மற்றும் ஏப்ரல் மாதம் சரியாக இருபத்தி ஆறாம் தேதி இந்த சட்டத்தை அழகா திருவள்ளுவர் ஆண்டில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கூட அழகா நிறைவேற்றிருக்காங்க ஆனால் இந்த கலெக்ஷன் டீம் என்ற இந்த சட்டம் வந்த பின்பும் கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருந்தாலுங்க ஒன்று ரெண்டு வழக்குகள் அங்கொன்றும் இங்கொன்றும் மட்டுமே பதிவு செய்யப்பட்ட சூழ்நிலைகளில் தற்போது மீண்டும் அராஜகத்தை அரங்கேற்றி வருகிறார்கள் ஆனா திருப்பூர் கோவை போன்ற ஒரு பகு ஒரு சில மாவட்டங்களை மட்டும் எங்களால் முடிந்து இந்த டைம் வந்து இந்த அட்வான்ஸ் கலெக்ஷன் அது இது மிரட்ட எதுவும் முடியாமல் மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் சட்ட போராட்டம் நடத்தி இந்த அந்த கட்டு இந்த ஜீவக்கட்டி எதுவுமே கட்டக்கூடாத மக்கள் கொண்டாடி இனிமேல் வேலை தான் கட்டுவோம் என்று கால அவகாசம் பெற எங்களுக்கு உரிமை உண்டு என்று போராடி நிம்மதியாக தீபாவளியெல்லாம் கொண்டாடி முடிச்சுட்டாங்க ஆனா பொதுவாக இந்த கலெக்ஷன் டீம் பிரச்சனைகள் கந்துவட்டி பிரச்சனைகள் இதெல்லாம் காவல் நிலையங்களுக்கு செல்லும் போது ஒரு சில அதிகாரிகள் எல்லாருமே இல்லை எட்டு வருடம் இந்த சட்டம் சட்டப்பேரவையில் நிறைவேறுவதற்கு மிக முக்கிய காரணம் மாண்புமிகு உளவுத்துறையில் வேலை செய்யக்கூடிய அண்ணன்கள் நுண்ணறிவு துறையில் வேலை செய்யக்கூடிய அண்ணன்கள் குற்ற புலனாய்வுத் துறையில் வேலை செய்யக்கூடிய மாண்புமிகு அண்ணன்கள் வந்து அரசுடைய கவனத்திற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து போராட்டங்களையும் எடுத்து சென்ற பிறகுதான் இந்த சட்டம் நிறைவேறிடுச்சு அத்தனை எல்லைகளுக்கும் வாழ்த்துக்கள் ஆனால் இவ்வளவு கஷ்டப்பட்டு நிறைவேற்றிய பின்பும் காவல் நிலையங்களுக்கு செல்லும் போது ஒரு சில அதிகாரிகள் நீ கடன் வாங்கினா கட்ட மாட்டியா வாங்கினா ஏமாத்தறியா அதாவது கலெக்ஷன் டீம் உடைய அசிஸ்டன்ட் மாதிரி பேசுறாங்க சில அதிகாரிகள் அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு சட்டத்தை நாடி வரும்போது ஒரு குடுக்கல் வாங்கல் எதா இருந்தாலும் ஒன்று கோர்ட்ல பாத்துக்க இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான் நாங்கள் வழக்கு பதிவு செய்வோம் சொல்லி மக்களை காப்பாற்ற வேண்டிய கன்னிமிக்க காவல்துறையில் உள்ள சிலர் இப்போ சொல்றோம் மற்ற கட்சிகளுக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு வித்தியாசம் இது இதுவரைக்கும் காவல்துறையினுடைய உதவியோட காவல்துறை வந்து சட்டபூர்வ போராடுறாங்க சொல்லிதான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை போராட்டங்களையும் ஆதரித்து இந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வரும் அளவிற்கு உதவி செஞ்சிருக்காங்க ஆனா ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க புகார் எடுத்துட்டு போனாலும் வீட்டுக்கு வந்து மிரட்டுறது இந்த சட்டத்துல தெளிவா போட்டிருக்காங்க என்ன போட்டிருக்காங்க இந்த சட்டத்துல தெளிவா போட்டிருக்காங்க என்ன போட்டிருக்காங்க இந்த சட்டத்தினுடைய பதினொன்னாவது பக்கத்துல அவ்வளவு அழகா போட்டிருக்காங்க வலுக்கட்டாயப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கின்ற நோக்கத்துடன் கடன் பெறுபவரின் வீடு அல்லது அவர் வசிக்கும் அல்லது வேலை செய்யும் அல்லது தொழிலை மேற்கொள்ளும் அல்லது அவ்வாறு நடைபெறும் பிற இடங்களுக்கு அடிக்கடி செல்வது சட்டவிரோதம் சொல்லி தெளிவா போட்டிருக்காங்க பேச்சுவார்த்தை நடத்த அல்லது வழக்கட்டாயப்படுத்தி மற்றும் தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்தி பணம் செலுத்துமாறு கடன் பெறுபவரை வற்புறுத்தியதற்காக தனியார் அல்லது வெளித்தரப்பு அல்லது வெளிப்புற முகமைகளின் சேவைகளை பயன்படுத்துதல் அல்லது கடன் பெறுபவருக்கு எந்த ஒரு அரசு திட்டத்தின் கீழுள்ள உள்ள ஒரு நல பயன்களையும் பெற உரிமை அளிக்கும் எந்த ஒரு ஆவணத்தையும் ஏதேனும் முக்கிய ஆவணங்கள் பொருட்கள் அல்லது வீட்டு உடைமைகளை வலுக்கட்டாயம் எடுத்து கோருதல் இதுக்கெல்லாம் தெளிவா போட்டிருக்காங்க சட்டத்துல என்ன போட்டிருக்கு அத்தகைய மேல்கை இருபதாம் பிரிவின் இரண்டாம் உட்பிரிவு டி அல்லது இ கூறு கூறுடன் தொடர்புடைய இருக்கும் இடத்தை ஐந்து ஆண்டுகள் நீடித்த படலாகும் ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கலான்னு சொல்லி தெளிவா தமிழ் நான் நான் வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்றங்களை எழுதினதை வந்து எழுதி வச்சு படிக்கல தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு அரசாங்கம் நிறைவேற்றிய சட்டத்தினுடைய அந்த இடத்துல படிக்கிறேன் அப்ப இவ்வளவும் வந்து காவல்துறை வந்து தானாக முன் வந்தேன் ஏற்கனவே பல வீடியோல சொல்லிருக்கேன் எப்படி கஞ்சா விற்கிறது வந்து ஒரு வீடியோ வந்தா நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எப்படி ரோட்ல எல்லாம் வந்து தீபாவளி டைம்ல வந்து இந்த ரீல்ஸ் இதெல்லாம் வந்து மக்களை மிரட்டி பட்ட அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்களோ அதே போன்று இந்த வீட்டில் வந்து மிரட்டக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்க தாமாக முன் வந்து நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் ஆயிரம் ரூபா ஐநூறு தவணை செலுத்த முடியாத மக்கள் காவல் நிலையமே வர முடியல சில அதிகாரிகள் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க நீ ஏமா தெரியா வாகன கட்ட மாட்டேன்னு சொல்லி கலெக்ஷன் டீம்ல வேலை செய்யற மாதிரியே பேசுறாங்க அதனால நிறைய பக்கம் பாருங்க மருந்து குடிச்சு சுந்தர கோவை சுந்தராபுரத்துல மருந்து குடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறமும் வழக்கு பதிவு செய்யலை அதுக்கப்புறம் வழக்கறிஞர் நிறுவனத்தில் போய் போராடி வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க அப்பதான் அந்த நிறுவனத்துடைய ஈனப்பிறவிகள் அந்த அம்மாட்ட போய் நாங்கள் உயர் உங்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்கிறோம் கடனை வந்து கட்டாத அளவுக்கு தரோம் உங்களுக்கு வந்து நாங்கள் அதை செய்யறோம் இதை செய்யறோம் சொல்லி போய் கெஞ்சுறானுங்க மண்டிட்டு மன்னிப்பு கேட்கிறானுங்க கதறானுங்க ஈனப்பிறவிகள் நான் பல நேரம் சொல்லிருக்கேன் வழக்கு பதிவு செஞ்ச இந்த ஈழப்பிளைவுகள் மண்டிட்டு மன்னிப்பு கேட்டு தரையை என்ன சொல்றது உருண்டு எவ்வளவு கேவலமா மன்னிப்பு கேட்க முடியுமோ அவ்வளவு கேவலமான மன்னிப்பு கேட்கக்கூடிய வெண்ணை தான் இந்த கலெக்ஷன்ல வேலை செய்யற பசங்க ஆனா அந்த அம்மா போய் மருந்து குடிச்சு இறக்குற அளவுக்கு வந்து இறக்கல நல்ல வேலை அவளை காப்பாத்திட்டாங்க மருத்துவர்கள் சுந்தலாபுரத்துல நடந்திருக்கு ஆனா அது பேர் வழக்கு பதிவு செய்யறது பெரிய கொடுமையா இருக்கு எந்த ஒரு புகாருமே கொடுத்தாலுமே இந்த இப்போ சமீபமா நாங்கள் நிறைய காவல்நிலையம் வந்து மக்கள் சென்னை முன்னேற்ற கழகத்துறை தலைவர் பெருமக்கள் வந்து எங்கள்கிட்ட புகார் வந்த உடனே நீங்க கண்ணியம்பிக்கை காவல்துறையில் போங்க உடனே நடவடிக்கை எடுப்பாங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா வாங்கலை ஏமாத்த மாட்டியா உன்னுடைய அந்த நடத்தை தெரியாதா உன்னுடைய எந்த நடத்தை தெரியாதா நீ கடன் கட்டின லட்சம் வாங்கின லட்சம் தெரியாதா வாங்கி தின்னுட்டு வேலைக்கு போக இதெல்லாம் வந்து காவல்துறை அதிகாரிகள் பேசக்கூடிய வார்த்தைகள் அல்ல இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கந்து வெட்டிக்கு கொடுக்குறவன் பேசுறது நாங்க விசாரிச்ச பல அதாவது ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீத காவல்துறை அதிகாரிகள் வந்து மக்களுடைய புகார்களை உடனே விசாரிக்கணும்னு சொல்லி சாதாரண கான்ஸ்டபுள் இருந்து டிஜிபி வரைக்கும் சொல்றாங்க உடனே மக்களுக்கு நடவடிக்கை எடு போன மனு ரசீது போடு வழக்கு பதிவு செய் உடனே பாதிக்கப்பட்ட மக்களுடைய நீதிமன்றமே காவல்துறை அப்படின்னு சொல்லி மக்கள் சின்ன முன்னேற்றங்கள் பலதையும் பேசியிருக்கோம் ஆனா ஒரு சிலர் வந்து பைனான்ஸ் பண்றாங்கன்னு கேள்விப்போற காவல்துறையில் இருக்க சில அதிகாரிகள் பைனான்ஸ் பண்றவங்க பூரா எங்கிட்டயே கேக்குறாங்க நீங்க வாங்கினா பணத்தை கட்ட சொல்ல மாட்டீங்களா நீங்க வாங்கின உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எல்லாம் நம்பர் கிடைக்குது நீங்க இந்த பிரச்சனையை கையில எடுக்கிற வேற எந்த பிரச்சனையும் கையில எடுக்கிறது மக்கள் வந்து சாகரான்ஸ் பூரா வந்து இது போய் மிரட்டுறா தற்கொலைக்கு தூண்றாங்க அதெல்லாம் கேக்குறதுக்கு வந்து உங்களுக்கு அரசு சம்பளம் கொடுத்து உட்கார வச்சிருக்கும் போது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத காவல்துறை அதிகாரிகள் வந்து மக்களுக்காக உழைக்கிறாங்க இரவு பகல் பார்க்க உழைக்கிறாங்க விடிய விடிய வேலை செய்யறாங்க தீபாவளி காலகட்டங்களில் வீட்டுக்கு போக வேலை செய்யும் போது ஒரு சிலர் அங்கொன்று இங்கொன்று இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த புகாரை கொடுக்கும்போது இது கட்ட மாட்டியா இதெல்லாம் வேண்டாம் காப்பரம் பேஸ் பண்ணிட்டு போ வங்கி மேலாம் புகார் வேண்டாம் அதுக்குள்ளே வங்கி அதிகாரிகள் கூட டீல் பேசிடுறாங்க அவங்களும் பைனான்ஸ் பண்றாங்க இதெல்லாம் எங்களுக்கு வந்து தகவல் வருது பாதிக்கப்பட்ட உயர் அதிகாரிகள் டிஜிபிக்கு தெரியாதா இல்ல உளவுத்துறை ஐஜிக்கு தெரியாதா மேற்கு மண்டல ஐஜிகளுக்கு தெரியாதா ஒவ்வொரு மாவட்ட கண்காணிப்பாளர் மாவட்ட காவல் ஆணையருக்கு நாங்கள் கடிதம் அனுப்பியிருக்கோம் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்கு இவங்களுக்கெல்லாம் துணை முதலமைச்சருக்கு தெரியாதா முதலமைச்சருக்கு தெரியாதா சட்டத்துறை அமைச்சருக்கு தெரியாதா உள்துறை செயலாளருக்கு தெரியாதா தலைமை செயலாளருக்கு தெரியாதா அத்தனை பேர் முதலமைச்சர் அத்தனை பேருக்கும் சட்டத்துறை அமைச்சருக்கு தெரியாதா இத்தனை பேருக்கு சட்டத்தை நாங்கள் கஷ்டப்பட்டு எழுதி எங்களோட ஒரு பிரிண்டர் மிஷினே பொகஞ்சு போச்சு நாற்பத்தி நாலு நாற்பது லெட்டர் உண்டாம ஒரு நூறு இரநூறு பேருக்கு அனுப்பிச்சு விட்டு இவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வச்சா ஒரு சில பைனான்ஸ் பண்ற காவல்துறை அதிகாரிகள் நீங்களா வந்து காவல்துறை வந்து ரிசைன் பண்ணிட்டு போங்க நூறு சதவீதம் மக்களுக்கு சேவையற்ற ஏகப்பட்ட அதிகாரிகள் இருக்காங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அதிகாரிகள் நல்லா பயன் செய்யும் போது ஒரு சிலர் மட்டும் இது திருநெல்லை அங்கங்கெல்லாம் வந்து ஒரு சில அதிகாரிகள் இந்த பெண்களை போய் கற்பழிச்சாங்களே அந்த மாதிரி பைனான்ஸ் பண்ற ஒரு சில அதிகாரிகள் இருந்து கொண்டு இந்த மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு அரசும் காவல்துறையினுடைய தலைவர்களும் உத்தரவிட்டும் பைனான்ஸுக்கு ஆதரவாகவே பேசுறது நிறைய கந்துவட்டி சம்பந்தமா இன்னைக்கு காவல் நிலையங்களை சொல்லும் போது அங்க வேலை செய்யறவங்களுக்கு வந்து உங்களுக்கு நீங்க இன்னைக்கு மக்களை வந்துட்டு மிரட்டி மக்களுக்கு வந்து நீங்க வந்து எதிரா செய்ய செய்ய நீங்களோட வேலைகள்லாம் தான் நான் அந்த பேர்ல சொல்ல மாதிரி இல்லாட்டி பேரு லிஸ்டோட நான் வெளியிட்டுருவேன் ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீத காவல்துறையினர் உழைப்பு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் உழைப்பு உளவுத்துறையில் இருக்க அரசு மக்களை பாதுகாக்க காவல்துறையில் அமைக்கப்பட்ட உளவுத்துறையினுடைய உழைப்பு நுண்ணறிவு துறையினுடைய உழைப்பு குற்றப்பு அண்ணன் உழைப்பு இத்தனையும் சேர்ந்து மக்களை பாதுகாக்கணும் மக்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ஒரு சிலர் பைனான்ஸ் பண்ற ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் இருந்து கொண்டு மக்களை தொடா துன்புறுத்துறாங்க அது நாங்க பல நேரம் போராடிட்டே இருக்கோம் நாங்க சொல்றோம் ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க அவங்க ஃபைனான்ஸ் பண்றதுனால அவங்களுக்கு அந்த வட்டி பணத்துல ருசி கண்டதுனால அவங்க அப்படி இருக்கிறாங்க மத்த யாரும் இல்லை நீங்க அவங்க கிட்ட விசாரிக்க வேண்டாம் சொல்லுங்க ஹெட் கான்ஸ்டபிள் விசாரிச்சா முதல் நிலை காவலருக்கு மாத்தி கொடுக்க சொல்லுங்க முதல் நிலை காவலர் விசாரிச்சு சரி இல்ல இரண்டாம் நிலை காவலருக்கு மாத்தி தர சொல்லுங்க இரண்டாம் நிலை காவலர் விசாரிச்சு உங்களுக்கு திருப்தி இல்லையா மூன்றாம் நிலை காவலருக்கு மாத்தி தர சொல்லுங்க மூன்றாம் நிலை காவலர் விசாரிச்சு தலைமை காவலர் விசாரிச்சு உங்களுக்கு திருப்தி இல்லையா உதவி ஆய்வாளருக்கு தர சொல்லுங்க உதவி ஆய்வாளரும் ஒருவேளை பைனான்ஸ் நிறுவனத்துக்கு ஆதரவு மாதிரி பாதிச்சு உங்களுக்கு திருப்தி இல்லையா ஆய்வாளருக்கு மாத்தி சொல்லுங்க ஆய்வாளரும் ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த பைனான்சு நிறைய சில ஆய்வாளர்கள் நாங்கள் பல ஆய்வாளர்கள் எங்களுக்கு வந்து ஒரு பரவாயில்ல பிரதர் நீங்களும் இவ்வளவு தூரம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சர்வீஸ் பண்ணி பாராட்டுறாங்க ஒரு சில ஆய்வாளர்கள் அந்த பினான்ஸ் கம்பெனிக்கு அவங்களுடைய கலெக்ஷன் டீம் மாதிரி வேலை செஞ்சாங்க அதை தர சொல்லுங்க நகரமா இருந்துச்சுன்னா மாநகரமா இருந்துச்சுன்னா உதவி ஆணையருக்கு மாத்திங்க சொல்லுங்க கொஞ்சம் அவுட்டரா இருந்துச்சுன்னா மாவட்டமா இருந்துச்சுன்னா துணை கண்காணிப்பாளருக்கு மாத்திங்க சொல்லுங்க துணை கண்காணிப்பாளர் லெவல்ல நாங்க இது வரைக்கும் போய் பல வழக்குகள் ஆய்வாளர்கள் லெவல்லே பல வழக்குகள் வந்து சில நேரம் உதவி ஆய்வாளர்கள் வரையிலே பல வழக்குகள் நாங்க குடிச்சிருக்கோம் எல்லாருமே இதுக்கு சில பேர் சொல்லுவாங்க அப்ப நீங்க வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் மட்டுமே பாப்பீங்களா கான்ஸ்டபிள் முதல் நிலை இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை காவலர்கள் உங்களுக்கு ஆகாத நமக்கு அந்த நிலையில பினான்ஸ் பண்ணிட்டு இல்ல பினான்ஸுக்கு ஆதரவா மக்களுக்கு நீங்க வந்து ஒரு சபதம் ஏற்று அரசு சொல்லக்கூடிய வேலைகளை செய்யணும்னு சொல்லி மக்களுக்கான பாதுகாவலர் நான் என்று சொல்லி வந்தேன் பினான்சுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையை தவிர காவல்துறையில சாதாரண கான்ஸ்டபிள் ஆசை வேலை சேர்ந்தவங்க அடுத்த உயர் அதிகாரிகள் இருபது வருஷம் கழிச்சா அப்ப அவங்க வரைக்குமே நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா நீங்கள் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்க மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு சர்வீஸ் பண்றங்க கார்பரேட் பினான்ஸ் கம்பெனிக்கு ஆதரவா பேசாதீங்கன்னா தொடர்ச்சியா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல நிறைய அனுச்சிடுறோம் அங்க அப்ப அவங்க எல்லாம் வந்து பணம் கட்ட தேவையில்லையா பணம் கட்ட தேவையில்லையான்னு கேட்கறாங்க எங்க வீட்டிய நீங்க போராடக்கூடாதுன்னு சொல்றாங்க இப்போ நாங்க என்ன சொல்றோம் சரி நாங்க போராடல நீங்க உங்களுடைய லிமிட்ல இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுங்க நாங்க வந்து இந்த மாதிரி வந்து பினான்ஸ் பிரச்சனையா நாங்கள் காவல்துறை இருக்கோம் நீங்க மக்கள் ஜனநாயக முன்னேற்றங்களை அணுகாதீங்கன்னு சொல்லுங்க எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை நாங்க எங்க குடும்பத்துக்கு உழைக்கணும் சாதாரண பாமரர்கள் இந்த கட்சி ஆரம்பிச்சு நடத்திருக்கோம் பண்ணையாரில்ல யாரும் பெரிய முதலாளியோ பெரிய கோழி சொல்லல நாங்கள் அன்றாட ஐநூறு ஆயிரம் சம்பாதிச்சு எங்களுக்குள்ளே இருக்கவங்க நாங்கள் இந்த கட்சியை நடத்தி இருக்கோம் அப்போ நீங்கள் உதவி செஞ்சால் எங்களுக்கு தான் ஆனால் ஃபைனான்ஸ்காரனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அது மாதிரி கந்துவட்டி கும்பல்கள்ட்டையும் சரி பணத்தை வாங்கிட்டு போய் சேஷனில் வந்து கந்துவட்டி கும்பல்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணா உடனே வந்து இந்த சில அதிகாரிகள் நீ பணம் வாங்கின தானே நீ பணம் இது அங்கே போய் வாங்கின இல்லையா வாங்குறேன்னா அப்போது அரசு மது விற்குது மதுக்கடையில் மது குடிச்சிட்டு வராங்க ஏன் பிடிக்கிறீங்க அரசு தானே ஏன் இவங்கதான் ரோட்டில் பிடிக்கிறீங்க அப்போ ஏன் அரசு ரோட்டில் பிடிக்கிறது அரசு அலோவ் பண்ணுது காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏன் அலோவ் பண்றாங்க அப்போ மது விற்றாலும் அதை வந்து யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது கூடாது பண்ணாலும் மக்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது எவ்வளவு நெறிப்படுத்தி இதுல இந்த இது வேணா எல்லா காவல்துறையில இனியும் நான் அந்த வேலையை செய்ய போறோம் சாதாரண மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஒரு எட்டு வருஷ போராட்டத்தில் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு ஆளுகிற கட்சி ஒரு சட்டத்தை கொண்டு வர அளவுக்கு எங்களால பண்ண முடியும்னா இதே இதை ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு நல்ல அதிகாரிகள்கிட்ட கொடுக்க ஏதோ எதை சொல்லு ஸ்டேஷன்ல ஒரு நாற்பது பேர் வேலை செஞ்சாங்கன்னா முப்பத்தி ஒன்பது பேர் சூப்பரா இருக்காங்க ஒரு ஆள் சரியில்லை அந்த ஒரு ஆளுக்காக நாங்க தமிழ்நாட்டில் காவல்துறை தான் சொல்லி எந்த ஒரு அரசியல் கட்சி எடுக்காத ஒரு விஷயத்த நான் முன்னெடுத்து செஞ்சிட்டு இருக்கேன் நம்ம நிர்வாகிகள சொல்ற காவல்துறை அதிகாரிகள் சில பேர் பல அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்து அது போல நம்மளை நினைப்பாங்க நம்ம அந்த மாதிரி வேண்டாம் நம்ம வந்து அவங்க சொன்ன சரிங் சாப்பிட்டு வாங்க நம்ம அடுத்த அதிகாரிகள்ட்ட நம்ம வந்து அதை கொண்டு போய் சேர்ப்போம் சொல்லி தெளிவா சட்டபூர்வமா ஒரு கட்சியில வேலை செய்யற ஒரு சாதாரண வார்டு செயலாளர் மூலம் கூட்டம் அத்தனை பேத்துக்கும் ஐஎஸ்னா யாரு சிஐடினா யாரு உணவுத்துறையினாரு இத்தனையும் சொல்லிக் கொடுத்து நான் வந்து வகுப்படுத்தி ஒவ்வொருத்தருக்கும் இன்ஸ்பெக்டருடைய பவர் என்ன எஸ்ஐனுடைய பவர் என்ன தலைமை காவலர் பவர் என்னான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நான் ஒரு பத்து வருஷம் பத்திரிகை துறையில வேலை செஞ்ச அனுபவத்தை வச்சு நான் கத்து கொடுத்து களத்துக்கு அனுப்பிச்சு விட்டேன் அவ்வளவு அவமானப்படுத்தி நீங்க அனுப்புறீங்க நாங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டோம் நாங்கள் தான் சொல்லல எங்களுக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும் நான் எப்படி சட்டப்பூர்வமான விளையாட்டுகள் விளையாடணும் சட்டப்பூர்வமாக நம்ம விளையாடும் போது எந்த மாதிரி வந்து விளைவுகள் சந்திச்சிருக்காங்க சொல்லி சில பலருக்கும் தெரியும் சரிங்களா அப்போது தொண்ணூற்றி ஒம்பது சதவீத காவல்துறை அதிகாரிகளோட பெயரை ஒன்று ரெண்டு சதவீத அதிகாரிகள் கெடுப்பது வருத்தம் அளிக்கிறது அதை எப்படி கெடுக்காமல் பார்த்துக்கணுன்றதை நாங்கள் பார்த்துக்குவோம் இந்த சுந்தராபுரத்தில் நடந்த பெரிய ஒரு கொடுமை புகார் அழிச்சு வந்தால் புகாரை வாங்குங்க அது புகார் அழிச்சு நீங்கள் என்ன பண்ண போற எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் என்ன பண்ண போற மனு ரசீது வாங்குறதுக்கு இங்கே பெரிய பாடம் இருக்கு ஆனால் உயரதிகாரிகள் அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்க நிறையா காவல் ஆய்வாளர்கள் நான் வந்து தமிழ்நாட்டில் பல காவல் நிலையங்களை சந்திக்கும் போது புகார் வந்தால் உடனே வாங்கு மனு ரசீதை போடு அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அது போடுறதுக்கு பல பேர் தயங்குறாங்க அப்போ இது எப்படி சாமானியர்கள் வந்து உடனே அணுக முடியும் ஆனா இது ஏன் இன்னைக்கு அவ்வளவு தூரம் கடுமையா பேசுறேன்னா ஒரு பைனான்ஸுக்கார ஹாஸ்பிட்டல் போய் கெஞ்சரானுங்களா கால மண்ணி விட்டு மன்னிப்பு கேட்கிறான்னுங்களா இந்த மாதிரி வந்து செய்ய செய்ய மாட்டோம் மாட்டோம் அப்படின்னு அப்போ அதை வந்து காவல்துறை இந்நேரம் வந்து கட்டாய கட்டண சூழ் சட்ட நடவடிக்கை எடுத்து ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டால் கூட அந்த நிறுவனம் பொறுப்புன்னு சொல்லி அந்த இதுல போட்டுருக்கு இதுல தெளிவா போட்டிருக்கு இதோட பிடிஎஃப் இனி கொஞ்ச நாள்ல என்ன பண்ணுற போறேன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அத்தனை காவல்துறையினுடைய அல்லது முதலமைச்சர்ல இருந்து அத்தனை பேத்துக்கும் இதை திரும்பி அனுப்பி இதை இன்னும் நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்க ஒரு சில காவல் அதிகாரிகள் சொல்லி யார் யார் பண்ணலையோ அவங்க பெயரோட கொடுக்க போறோம் அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அந்த அதிகாரிகள் மேல் வேற மக்கள் சந்திப்பு இல்லாத இடத்துக்கு அவங்க பணி மாற்றம் செஞ்சு கொடுங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அதிகாரி நல்லா செய்றாங்க எந்த அரசுனா இதில் வந்து அரசியலே பேசல திமுக அதிமுகலாம் பேசல அது மாதிரி காவல்துறை வந்து திமுகக்கு ஃபேவரா இருக்கு அப்படியெல்லாம் நாங்கள் பேசல என்னுடைய பேசல் நீங்கள் தெளிவாக எந்த அரசு வந்தாலும் மக்களுக்கு பாதிக்க கூடாது அரசியல் கூட்டணி தேர்தல் கால விமர்சனங்கள்லாம் வேற ஆனால் ஒரு சட்டத்தை கொண்டு வர நாங்கள் பட்ட பாடு சாதாரண இடத்துல இருந்து இவ்வளவு போராடி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அதை மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது அதை அரசிதழ வெளியிட்டுமே அதை நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்க அப்படின்னா அப்ப நாங்கள் என்ன சொல்றோம் இது வந்து ஒரு அழகல்ல ஏழை எளிய மக்களுக்கு வந்து நீதிமன்றமே காவல் நிலையம் தான் ஃபஸ்ட் அதை தெரிஞ்சுக்குங்க ஏழை எளிய மக்களுடைய நீதிமன்றமே காவல் நிலையம் தான் அவங்களுக்கு கோர்ட்டே தெரியாது ஒரு சாதாரண ஒரு கான்ஸ்டபிளோ இல்லை ஒரு முதல் நிலை இரண்டாம் நிலை காவலர்களே வந்து சரி ஓகே இது ஓகேமா இது முடிச்சுக்கங்க அப்படின்னா ஐயா நீங்க காப்பாத்திட்டீங்க தெய்வம் சொல்லி கும்பிட்டு போறாங்க அப்ப இந்த எங்களுக்கு எவ்வளவு பெரிய சட்ட போராட்டத்துக்குள்ளேயும் போக தெரியும் ஆனால் ஒரு சிலர் பினான்ஸ் பண்ணக்கூடிய அதிகாரிகள் தயவு செஞ்சு நீங்க வந்து மக்களுடைய எண்ணத்தை பாருங்க மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் நினைத்தால் இதே கலெக்ஷன் ஏஜென்சி எடுத்து போட்டு மாதம் பல கோடிகளை என் டேபிளில் கொண்டு வந்து வைக்க முடியும் இன்னைக்கு பெட்ரோல் அடிக்க காசு இல்லாமல் எங்களுக்குள்ள நூறு இரநூறு ஐநூறு மாற்றி போட்டு மக்களுக்கு சேவை செய்யற நாங்கள் எல்லா ஃபினான்ஸ்காரனும் எனக்கு என் பேரை சொன்னாலே கொண்டு வந்து இந்தா நீ வசூல் பண்ணி தனியா எவ்வளோ வேணாலும் கமிஷன் வாங்கிக்க இனி எங்களுக்கு பிரச்சனையும் இல்லை போகிற இடத்துல சண்டைக்கு போட மாட்டேன்னு சொல்லி கொண்டு வந்து ஏஜென்சியை கொடுத்துட்டு போயிடுவானா ஒரு ரத்தத்தை உறிஞ்சி அதில் எங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கே இல்ல தெருவில் நடந்து போய் எதுக்குமே வசதி இல்லாம கூட அரசியல் பண்ண அதுக்குமே தயாராக தான் இருக்கு அந்த ரத்தத்தை ஏழை எளிய மக்களை மிரட்டி வரக்கூடிய ரத்தத்தை சாப்பிடற எண்ணத்துல நாங்க இல்லை செஞ்சு அதை புரிஞ்சுக்குங்க அதே மாதிரி அத்தனை உயரதிகாரிகளுக்கும் நாங்க கவனத்துக்கு கொண்டு போனோம்னா வேலைகள்ல உங்களுக்கு பாதிப்பு வரும் ப்ரொமோஷன் கட் இதெல்லாம் இருக்கு அப்போ ஒன்பது சதவீத அதிகாரிகள் என்ன சொல்கிறது நுண்ணறி பிரிவில் சொல்றீங்க ஏன் குற்றப்புல சொல்றீங்க அப்படின்னு சில பேர் தான் சொன்னால் இப்போ நம்ம வந்து தகவல் இன்னைக்கு இந்த கட்சி ஒரு போராட்டத்தை எடுத்து இன்னைக்கு ஒரு சட்டமன்றத்தில் சட்டத்தை நிறைவேறீங்கன்னா அதுக்கு உளவு பிரிவினுடைய அண்ணன்களும் மாண்புமிகு நுண்ணறி பிரிவுடைய அண்ணன்களும் மாண்புமிகு குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வு துறையில் பணி செய்யக்கூடிய அண்ணன்களும் அரசினுடைய கவனத்திற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகத்தினுடைய போராட்டங்களை எடுத்து சென்றதுனால தான் இந்த சட்டம் வந்திருக்கு அப்போ எங்களுக்கு எல்லாரும் வேணும் இப்போ சொல்ற காவல்துறை தான் நம்மளை காப்பாற்றும் என்று மேடைகளில் பேசி பொதுக்கூட்டங்களில் பேசி எங்களுடைய நிர்வாகிகளுக்கு பாடம் எடுத்து நடத்தி காவல்துறையை எந்த சூழ்நிலையிலும் எதிர்க்க கூடாது என்று ஒரு கட்சி நடக்குதுன்னா அது நாங்கதான் மற்றவங்களுக்கு அந்த தேவைகள் இருக்கலாம் அரசியல் கட்சிகளுக்கு எங்களுக்கு அந்த தேவையே இல்லை காவல்துறையை வச்சுதான் நம்ம சாதிக்கணும் காவல்துறையை வச்சு மக்களுக்கே நல்லது செய்ய முடியும்ன்றதை உணர்த்தணும் காவல்துறை உண்மையான மக்களுக்கு நண்பன்றத கொண்டு போய் சேர்த்துணும்னு சொல்லி நான் பாடுபட்டு இருக்கேன் அந்த இதை வந்து எந்த சூழ்நிலைகளும் ஏதோ ஒரு சிலர் செய்யறதுனால மற்ற கட்சிகள் மாதிரி காவல்துறை ஒழிக அப்படி எல்லாம் சொல்ல மாட்டேன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நம்ம வந்து மாறுதல் செய்து நிச்சயமாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அதிகாரிகளை பணியில் அமர்த்தக்கூடிய வேலைகளை சட்டபூர்வமாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் செய்யும் அதே போன்று மக்களுக்கு சொல்றோம் இந்த வழக்குகள் உடனடியாக காவல்துறையில போய் கொடுங்க வழக்கு வாங்குற அப்படின்னா அடுத்தடுத்து அதிகாரிகளை சில நேரம் ஒரு சிக்கல் காவல் நிலையத்துல மக்களுக்கு பார்த்து போய் புகாரை கொடுத்தாங்கன்னா உடனே வரிசைய ஒரு அஞ்சாறு டேபிள் போட்டிருப்பாங்க ஹெட் கான்ஸ்டபிள் அப்புறம் எஸ்ஐ அப்படி போகும்போது உள்ள விட மாட்டாங்க நீங்க அடுத்தது வந்து துணை கண்காணிப்பாளர் அல்லது உதவி ஆணையர் அல்லது துணை ஆணையர் அல்லது ஆணையர் அல்லது மாவட்டமாக இருந்தால் மாவட்ட கண்காணிப்பு நேரடியாக நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அதே மாதிரி அவங்க சில நேரம் மிரட்டுறாங்க எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு ஃபார்வேர்டாக இங்கே தான் வருன்னு அப்படியெல்லாம் இல்லை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பல சாதனைகளை செய்துள்ளது பல வழக்குகள் காவல் நிலையங்களில் சிலர் இது போன்ற விசாரணை சரியில்லைன்னா அடுத்தடுத்து துணை ஆணையர் வரைக்கும் விசாரணை நேரடியாக செய்யக்கூடிய வேலைகளை நாங்கள் சட்டபூர்வமாக செஞ்சுருக்கோம் அரசியல் கட்சிகளை நீங்கள் வந்து அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை அரசியல் கட்சிகள் வந்து முடியாத போது அநியாயத்துக்கு எதிராக போராடும் காவல் நிலையங்களுக்கு நீங்க எளிமையா போலாம் அப்படின்றத இந்த எட்டு வருஷமா பல ஏழை எளிய மக்கள் சாமானியர்கள் நேரடியாக கொண்டு போய் சேர்த்துருக்கோம் அப்போ இந்த வழக்கு பதிவிறத தானா முன்வந்து செஞ்சா மட்டும்தான் இதுல மக்கள் காப்பாற்றப்படுவார்கள் இந்த இனிமேல் இது போன்று ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடந்தால் உயர் அதிகாரிகளுடைய கவனத்தை கொண்டு போவோம் தமிழகம் முழுவதும் ஒரு போராட்டத்தை நடத்துவோம் அதே போன்று வெகு இந்த சட்டத்தை எப்படி சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வைத்தோமோ அதே போன்று இந்த சட்டத்தை நடைமுறையில் அமல்படுத்த வைப்போம் தயவு செய்து பைனான்ஸ் மைண்ட்ல இருக்கிற அதிகாரிகள் வந்து இந்த பிரச்சனையை அணுகாம வேறவங்களுக்கு மாத்தி கொடுங்க நீங்க செய்யற தவறில் ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் இந்த கெட்ட பேர் போய் சார் அந்த மாதிரி இல்லாம நீங்க உங்களுக்கு பிடிச்ச துறைகள் அங்கே நிறைய இருக்கு எனக்கு வந்து இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி பண்ணுங்க ஏன்னா பணம் கொடுத்தவங்க வந்து எவ்வளவு வேணாலும் பணம் வாங்கினவங்க கட்ட முடியாத சூழ்நிலைகள்ல அவங்க

அவர்களும் சில நேரத்தில் அடுத்த சில ஒன்று ரெண்டு அதிகாரிகள் அப்படி இருப்பாங்க ஒட்டுமொத்த பேரும் நமக்கு சேவை செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க நிறைய அதிகாரிகளோடு நான் வந்து என்னுடைய பதினஞ்சு வருஷ பொது வாழ்க்கையில் எத்தனையோ காவல்துறை அதிகாரிகளோடு நான் பழகியிருக்கேன் பேசியிருக்கேன் பத்திரிகை துறையில் இருக்கும்போது பேட்டி எடுத்திருக்கேன் செய்தி வெளியிட்டிருக்கேன் ஆர்டிகல் போட்டிருக்கேன் அவங்க செஞ்சு சாதனைகளை கொண்டு வந்திருக்கேன் அதனால மற்ற அரசியல் கட்சி தலைவரோட எனக்கு காவல்துறை எப்படி செயல்படுவாங்க காவல்துறையில நம்ம குறை மற்ற அரசியல் கட்சி நடத்தக்கூடாது ஒரு சிலர் சுட்டி காட்டணும் அப்படின்றதுல நம்ம தெளிவா இருக்கோம் அதுல பல வெற்றிகளும் கண்டிருக்கோம் அரசும் இந்த உடனே நிறைவேற்றக்கூடிய இடத்துக்கு நம்ம கொண்டு வர வேலைகளை செய்வோம் அனைத்து உயர் மீண்டும் மீண்டும் இதை சட்டத்தை எப்படி ஒரு நாள் நாங்கள் சட்ட வல்லுநர்களை வைத்து சாதாரண ஒரு நாலு பக்கம் நோட்டீஸ் இருந்ததை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இதில் ஒரு சட்டமாக கொண்டு வர முறையில் முடிஞ்சதோ அதே போன்று இதை அமல்படுத்தவும் தமிழ்நாடு அரசு ஒரு ஜியோ பாஸ் பண்ணுற அளவிற்கு நாங்கள் சட்ட போராட்டம் நடத்துவோம் மக்களை பாதுகாப்போம் என்று